காலமே தேவனை தேடு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, காலமே தேவனை தேடு இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. விசேஷமாக கிராஸ் டிவியினுடைய 9வது ஆண்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. Cross tv ஊழியங்கள் சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, 9 ஆண்டுகள் ஆச்சரியமும் அற்புதமாய் கர்த்தர் நடத்தி வந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜெபம், உங்களுடைய உதவி, உங்களுடைய காணிக்கை, இதன் மூலமாய் Cross tv ஊழியத்தை ஆச்சரியமாய் நடத்தி வந்தார். லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஆறுதல் அடைந்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், அபிஷேகத்தை பெற்றார்கள், விடுதலையை பெற்றார்கள். சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படிக்கு Cross tv ஊழியங்கள் மூலமாக இதுவரை நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த காலமை தேவனை தேடி நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கர்த்தர் பேச போகிறார். யார் யாரெல்லாம் ஆண்டவரை என்னோடு கூட பேசும், இன்றும் இந்த நாளிலிருந்து இன்று முதல் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதியும், இன்று முதல் என்னையும் என்னுடைய ஊழியத்தை ஆசீர்வதியும், இன்று முதல் கிராஸ் டிவியும் Cross tv ஊழியத்தை ஆசீர்வதியும். ஜெபிக்கலாமா? ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். தகப்பனே, 9 ஆண்டுகள் ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தின தெய்வாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டை காண செய்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டிலே புதிய கிருபைகள், புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வழி வாசல்களை கர்த்தர் திறந்து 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 கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆசீர்வதிச்சிருங்க. இந்த நாளிலும் காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் இவர்கள் செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாளில் இவர்களுடைய வேலையை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாளில் இவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாளில் இவர்கள் நினைத்த காரியம் நடக்கட்டும். இன்றைக்கு இவர்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் கிருபைகளையும் நிறைவாய் கர்த்தர் கொடுப்பீராக. இன்று அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் இவர்களை கரம் பிடித்து நடத்தும். நீர் அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாக இருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளுக்காக, புதிய ஆண்டுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். 9 வருடத்தை தாண்டி 10வது வருடத்துக்குள் பிரவேசிக்க போகிற கிராஸ் டிவிக்கு இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய வாக்குத்தத்தம் ஆகாய் 2:19, இன்று முதல், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த நாளிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இதுவரை இல்லாத நன்மையை, இதுவரை இல்லாத ஆசீர்வாதத்தை, இதுவரை இல்லாத மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை இன்று முதல், இன்று முதல். இதை என்னைக்கு சொன்னாலும் இந்த வாக்குத்தத்தம் தான். இன்னைக்கு குறிப்பாக கிராஸ்னுடைய 9வது ஆண்டு ஸ்தோத்திர கூட்டத்தில் கர்த்தவங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்னிலிருந்து நீ கையிடுகிற எல்லாவற்றிலையும் பாக்கியமும் நன்மையும் உனக்கு கட்டளையிடுவேன். நீ எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாக இருப்பான். நம்ம லைஃப்பில் நமக்குள்ள ஒரு பெரிய கேள்விக்கு இருக்கு, என்னைக்கு என் பிரச்சனைலாம் மாறும், என்னைக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன், என்னைக்கு என் இருதயம் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கூட இருக்கும். ஒரு பிஸ்னஸ்மேனை நான் சந்தித்தேன். அவர்கிட்ட ஊழியங்களை பிஸ்னஸை குறித்து நான் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், பிரதர், நித்தம் நித்தம் போராட்டம் தான், நித்தம் நித்தம் பாடுகள். பிஸ்னஸ் வளர்ந்துட்டு இருக்குது, ஆனால் பாடுகள். அவர் சொல்லிட்டு சொன்னார், என் ஆசை என்ன தெரியுமா, என்னைக்காவது ஒரு நாள் என் செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடணும், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோம், காலையிலேருந்து நல்லா தூங்கணும், யாராவது காலையில் ஒரு சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட் சாப்பாடு கொடுக்கணும். அப்படி ஒரு ஆசீர்வாதம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இல்லை. நான் சொன்னேன், இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று முதல் டென்ஷன் இருக்காது, இன்று முதல் ரிலாக்ஸ் ஆவீங்க, இன்று முதல் நன்மையை கர்த்தர் கொடுப்பா. என்ன ஆச்சரியம்னா, அன்னைக்கு அவங்களுடைய மருமகன் அவங்களுடைய பிஸ்னஸை பொறுப்படுத்திருக்கிறாங்க. ஸோ பிஸ்னஸை பல ஆயிரம் மடங்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. இவரை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. இவருக்கு பெரிய சந்தோஷம், பெரிய சமாதானம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்று முதல், இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் செல்வமும் செழிப்பும் உங்கள் வாழ்க்கையில் பெருகும். இது வரைக்கும் இதுவரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்று முதல் பிரச்சனையை நீங்கள் பார்ப்பது இல்லை. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் இராணுவம் துரைத்திட்டு வருது. எகிப்தினுடைய இராணுவம் அவங்கள கொலை செய்யறதுக்காக வருது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க, என்ன செய்கிறது தெரியல மோசே, என்ன பண்ண போகிறோம் தெரியல, நாங்கள் கல்லறை இல்லை என்றால் எங்களை அழைச்சிட்டு வந்து கொஞ்ச நேரத்தில் சாக போகிறோம், அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், இதுவரை கண்ட எகிப்தினை இன்று முதல் நீங்கள் காண்பது இல்லை. இதுவரை கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் காண்பது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்னது போல செங்கடலிலே அதை மூழ்கடித்தான். இதுவரை கண்ட பிரச்சனைகள் இனி நீங்கள் காண மாட்டீங்க. இதுவரை காணாத நன்மைகளையும் செல்வங்களையும் செழிப்பையும் பெயரையும் புகழையும் ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் இன்று முதல் நீங்கள் காண்பீங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த நாள்லேருந்து என் லைஃப்பில் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒன்று வரும். அந்த நாள்லேருந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச். பார்த்திங்கன்னா, எனக்கு ஜூன் 21ஆம் தேதி நான் ஆக்சிடெண்ட் ஆன நாள், அதுதான் என் வாழ்க்கையில் சேஞ்ச் பண்ண நாள். அதற்கு முன்னாடி நான் பிஸ்னஸ்மேன், அதுக்கு முன்னாடி உலக மனிதன், அதற்கு அப்புறவு தெய்வ மனிதன், ஊழியக்காரன். அன்னைக்கு அன்று முதல் இது வரைக்கும் நான் சொல்லட்டுமா, இந்த செப்டம்பர் 3ஆம் தேதி இந்த நாளிலிருந்து இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிஸ்னஸையும் உங்களையும் உங்களுடைய தொழிலை உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் வேலையை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பான், நிச்சயம் ஆசீர்வதிப்பான். மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவா. என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனை காலமை தேவனை தேடி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் இன்று முதல் இந்த நாளிலிருந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம். இன்று இவர்களுடைய தொழில், இன்று இவர்களுடைய வேலை, இன்று இவர்களுடைய பிள்ளைகள், இன்று இவர்களுடைய குடும்பம், இன்று இவர்கள் என்னென்ன காரியம் நினைக்கிறார்களோ அத்தனை ஆசீர்வதியும். இன்று முதல் நன்மை, கிருபை, செல்வம், செழிப்பு, பெயர், புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து, ஈவு, இரக்கம், காருண்யம் அத்தனையும் இன்று முதல் இவர்களை தொடரட்டும். இன்று முதல் ஆசீர்வதித்தருள் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.